வந்துட்டோம். ஓகே, நான் இப்போ டைட்டிலோடவே வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன டைட்டில் தெரியுமா? விரதம் இருப்பது நல்லதா? உண்ணாவிரதம். உண்ணாவிரதம் போராட்ட விரதம் கிடையாது. நம்ம சாப்பிடாம சாமிக்கு பயபக்தியா இருக்கிற விரதம். பயபக்தியோட கூடிய விரதம். அதை தான் நான் கேட்குறேன். விரதம் இருப்பது ரொம்ப நல்லதா? ஓகே, இன்னைக்கு இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் நிறைய விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தொடர்ந்து பயணிப்போம். ஹலோ பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு லைக் வந்திருக்கு, ரொம்ப நன்றி. வணக்கம், வாங்க. ஹலோ பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் வந்திருக்கு, ஒருத்தவங்க லைவ் வந்திருக்கீங்க. அப்படியே சேட் பண்ணுங்க. விரதம் இருப்பது நல்லதா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே விரதம் இருந்திருக்கீங்களா சாமிக்கு? நம்ம சாப்பிடாம ஒரு நாளைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்மளோட உள்ளுறுப்புகள்லாம் வந்து நல்லா வந்து ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுக்கும். நான் தான் கோம்பை. ஐ ஆம். வணக்கம், வாங்க வாங்க கோம்பை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி குடிச்சிங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. போடுற வீடியோஸ், ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பாருங்க. நீங்கள் எப்பயாவது விரதம் இருந்திருக்கீங்களா கோம்பை? உங்கள் பேர் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் பிரதரா சிஸ்டரா? பெட் அனிமல்ஸ் பேர் வச்சுருக்கீங்க, சூப்பர்.
டீ காஃபிலாம் சாப்பிட்டேங்க. சாப்பிட அப்புறம் டீ காஃபிலாம் சாப்பிட மாட்டீங்களா? Okay okay super. ஓ, மாட்டுலாடு மாதிரி நீங்க டாக். கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க. நீங்க ஐஎம் போட்டு பக்கத்துல இருந்த பப்பியோட லோகோ வச்சிருக்கீங்களா? அதனாலதான் கேட்டேன். சிக்கன் சிக்கன் தான் சாப்பிடுவீங்களா? சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். நீங்க விரதம் இருந்திருக்கீங்களா எப்பயாவது உங்க வாழ்க்கையில? விரதம் இருங்க, உடம்புக்கும் நல்லது. நீங்க கடவுள்கிட்ட வச்சிருக்க உங்களோட பக்தியும் அதிகரிக்கும். நான் எப்பயோ யூடியூப்ல தான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் தான் சொல்லியிருந்தாங்க, நம்ம ஒரு நாள் விரதம் இருந்தா கூட அந்த கேன்சர் செல்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து செத்து போயிருமாமா. என்னாச்சு? பிஸியா ஒர்க்கா? சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்க. சொல்லாம கொள்ளாம நம்ம லைவ் விட்டுட்டு வெளியே போயிட்டீங்க கோம்பை. இல்லை போயிட்டீங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க எல்லாரும். அதான் போயிட்டீங்கன்னு நான் இனிமேல் சொல்ல மாட்டேன். லைவ் விட்டுட்டு வெளியே வந்துட்டீங்க, ஆ அப்படி சொல்லிக்கிறேன். ஓகே கோம்பை, லைவ்ல இருக்கீங்களா? டெய்லி உங்களுக்கு சிக்கன் கிடைக்குமா சாப்பிட்றதுக்கு? இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் தான் சிக்கன் சாப்பிடுவீங்க, மீதி நாள் விரதமா? நான் இப்போ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்? வணக்கம், ஒருத்தவங்க லைவ் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி நம்ம லைவுக்கு வந்ததுக்கு. நீங்க விரதம் இருப்பீங்களான்னு சொல்லுங்க. ம், வேற ஏதோ கேட்க வந்தேன், டக்குன்னு மறந்துருச்சு. ஓகே, இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளி, இன்னைக்கு வந்து வரலட்சுமி நோன்பு இருக்கு. சிக்கன் சாப்பிடுவேன். இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாட்டலாடுன்னு ஒருத்தர் வந்தார். அவர் சொல்லுவார், நான் புல்லுக்கட்டு தான் சாப்பிடுவேன்ட்டு.
எல்லாரும் லைவ் டச் பண்ணி உள்ளே வராமே அப்படியே பார்த்துட்டு போவாங்களோ? ஓகே. ஆனால் நான் பேசுறது எல்லாருக்கும் கேட்கும் தானே? லைவ் சும்மா அப்படி பார்க்குறவங்களுக்கு கூட அப்படி கேட்டுச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. லைவுக்குள்ளே வந்து ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் பார்த்துட்டு முடிச்சு போகும்போது அப்படியே நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸு, ஷார்ட்ஸ் வீடியோஸு எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நிறைய காமெடி வீடியோஸ் தான் நாங்கள் இப்போலாம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்குறோம். இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருமே வேலை வேலை டென்ஷன் டென்ஷன் இருக்கும்ல, நம்ம சிரிக்கிறதுக்கு கூட நேரம் ஒதுக்க மாட்டேங்கிறோம். அதனால இது போல் ஒரு சில சில காமெடி வீடியோஸ், குட்டி குட்டி ஷார்ட்ஸ் ஃபுல்லாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாராவது பார்க்கும்போது திடீர்னு ஒரு சிரிப்பு வரும்ல, அந்த ஒரு செகண்ட் சிரிக்க வச்ச சந்தோஷம் போதுமே நமக்கு. நான் தனியாகவே பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு என்னமோ ஆகிப்போச்சு. இப்போ யாராவது பேசினா நம்ம பதில் பேசலாம்ல. நல்லதை பேசுங்க, நல்லதை மட்டுமே பேசுங்க, நல்லதை சிந்திங்க, நல்லதை செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கட்டும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அம்பாளோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். பொறுமையோட நம்பிக்கையோட லைவ்ல இருப்பேன். கண்டிப்பாக நிறைய ஆடியன்ஸ் வருவாங்க நம்ம ஃபேமிலிக்கு. நம்ம Namrita's family யூடியூப் சேனலுக்கு நல்ல நல்ல ஃபேமிலிஸ் வருவீங்க. கண்டிப்பாக நான் அதை நம்புகிறேன், நம்பிக்கையோட வெயிட் பண்ணுறேன். ஓகே, ஒரே ஒருத்தவங்க தான் சேட் பண்ணியிருக்கீங்க, ஒரே ஒருத்தவங்க தான் லைக் பண்ணியிருக்கீங்க. இப்போதான் பன்னெண்டு மணி ஆகுதா? ஆஃப்டர்நூன் ஸ்டார்ட் ஆகிருச்சு.
அம்மா தாயே மகமாயி கருமாரி மாரி கருமாரி. நாலு பேர் லைவ் வந்திருக்கீங்க. வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடன். நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரெல்லாம் விரதம் இருப்பீங்க? இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி வரலட்சுமி உன் நோன்பும் இருக்குது. பெண்கள் வந்து அவங்க கணவனுக்காக வந்து தீர்க்காயில் வேண்டும்னு சொல்லி விரதம் இருந்து சாமி கும்பிடுவாங்க. ஆண்கள் அது போல் என்னைக்காவது மனைவிக்காக விரதம் இருந்து சாமி கும்பிட்டுருக்கீங்களா? இருபத்தி ஏழு பேர் லைவ் வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. வாங்க, வணக்கம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு எட்டு சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா இன்றைக்கி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனல் ரீச் பண்ணும். இருபத்தி ஏழு பேர் இருக்கீங்க. வாழ்க வளமுடன் நலமுடன். உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் இறைவன் கொடுக்கட்டும். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லது செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்லது நினைங்க. ரொம்ப நன்றி. இருபத்தி ஏழு பேர் இவ்வளோ நேரம் நம்ம லைவ்ல இருக்கீங்களா? சூப்பர். பத்தொன்பது பேரா? Okay okay okay. அப்படியே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் வரும். பத்தொன்பது பேர் இருக்கீங்க. அப்படியே லைக் பண்ணிகிட்டே நம்ம லைவ் பாருங்க. வேகமாக சேட் பண்ணுங்க. நானும் உங்கள் கூட வேகமாக பேசுவேன், நல்லா ஆக்டிவாக பேசுவேன். ஓகேவா? யாருமே லைவ்ல இல்லாத போது கொஞ்சம் சோகமாயிருவேன். லை லைவ்ல நம்ம கூட பேசிகிட்டே இருந்தாங்கன்னா நம்மளும் பேசிகிட்டே இருப்போம்ல. நல்லதை பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம், நல்லதை சிந்திப்போம், நல்லதை செய்வோம். ஓகேவா? அம்மன் அருள் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். ஆறு பேர் இருக்கீங்க.
ம் விரதம் இருக்கீங்களான்னு கேட்டேன். நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கீங்களான்னு கேட்கலையே. எட்டு பேர் இருக்கீங்க. அப்படியே லைக் பண்ணுங்களேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, ஷார்ட்ஸ் வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது உங்கள் வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ், ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பாருங்கள். நான் உங்களை போய் அதை பார்க்க வைக்கணுன்றதுக்காக சொல்லலை. நீங்கள் நிறைய வீடியோஸ், ஷார்ட்ஸ் வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். அதுக்கப்புறம் எங்கள் சேனல் உங்களுக்கு தொடர்ந்து பழக்கமாயிரும். நீங்களும் லைவுக்கெலாம் வருவீங்க அடிக்கடி. அப்புறம் என்ன அதுக்குள்ளே போயிட்டீங்க? சரி, ஓகே, ரெண்டு பேர் இருக்கீங்க, ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. விரதம் இருக்கீங்களா? விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் மனைவிக்காக, உங்கள் கணவனுக்காக, உங்கள் பிள்ளைங்களுக்காக, யாரோ ஒருவருக்காக நீங்கள் விரதம் இருந்து சாமி கும்பிடும்போது நிச்சயமாக அதன் பலன் கையோடு உங்களுக்கு கிடைக்கும். மூணு பேர் இருக்கீங்க, ரொம்ப நன்றி. அப்படியே லைக் பண்ணுங்களேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்களேன். நல்ல விதமாக பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம், நல்லதை மட்டும் செய்வோம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன் நலமுடன். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அம்மன் அருள் உங்கள் மூன்று பேருக்குமே கிடைக்கட்டும். உங்கள் நாலு பேருக்குமே அம்மன் அருள் நிச்சயமாக கிடைக்கும், பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைவுக்கு வந்திருக்கீங்களா? நம்ம போட்டிருக்க வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோஸ் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? பார்க்கலீங்கன்னா எனக்காக நீங்கள் தயவுசெய்து போயிட்டு அந்த வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. பாப்பாவும் நானும் சேர்ந்து காமெடி போட்டிருக்கோம். நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து ரீல்ஸ், சாங்ஸ் ரீல்ஸ் போட்டிருக்கோம். காமெடி ரீல்ஸும் போட்டிருக்கோம். அப்புறம் கார்டன் வீடியோஸ் இருக்குது. குக்கிங் வீடியோஸ் கொஞ்சம் தான் போடுவேன், நிறையெல்லாம் போட மாட்டேன். இப்போ தான் நிறைய பேர் குக்கிங் சேனல் வச்சுருக்காங்களா, அதனால குக்கிங் வீடியோஸ் கம்மியாக தான் போடுவேன். அதுவும் டிப்ஸு டிப்ஸு சொல்லுவேன். ஓகே, நான் நிறைய விதவிதமாலாம் சமைக்க மாட்டேன். வீட்டில் என்ன செய்கிறேனோ அதை மட்டும் தான் அப்படியே வீடியோவாக போடுவேன், அவ்வளோதான். ஒரு டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனல் ரீச் பண்ணிடுச்சுன்னா யூடியூப் வரலாற்றிலேயே இது வரைக்கும் யாருமே செய்து காட்டாத ஒரு டிஷ், அது ஒரு இனிப்பு தான், ஒரு பலகாரம், இனிப்பு பலகாரம். அதை நான் செஞ்சு காட்ட போகிறேன். நிஜமா இது வரைக்கும் யூடியூப்ல யாருமே அது வந்து செய்யல. செஞ்சுருக்காங்க, அதோட ப்ரிப்பரேஷன்லாம் வேறு வேறு மாதிரி இருக்கும், அதோட டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். நாம் வந்து அந்த ஒரு அது வந்து யூனிக்கான டிஷ்ஷு எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அதை செஞ்சுருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? லைக்கே பண்ணலையே. லைக் பண்ணாமல் எப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண போகிறீங்க? ஒருத்தவங்க இருக்கீங்க லைவ்ல, வணக்கம். சாப்பிட்டீங்களா நீங்கள்? டீ காஃபி குடிச்சாச்சா? என்னோட சவுண்டு கேட்கலையோ?
உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை வேற. இன்னைக்கு எப்படியும் விரதம் இருக்கிறவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் வடை பாயசத்தோட தான் இன்னைக்கு விருந்து இருக்க போகுது ஈவினிங். அது வேணா சந்தேகம் இல்லாமல் சொல்லிக்கலாம். காலையிலேருந்து ஃபுல் டே விரதம் இருப்பாங்களே, அன்னைக்கு ஈவினிங் வந்து அம்மனுக்கு படையல் போட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுவாங்களே, வரலட்சுமி விரதம் இன்னைக்கு. சிஸ்டர் யாராவது நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்களா? பெண்கள் ஒருத்தவங்க இருக்கீங்க, ஆனால் நீங்கள் யாருன்னே தெரியல. பரவாயில்ல, நீங்களும் யூடியூப் Namrita's ஃபேமிலியோட ஒரு ஃபேமிலியாக தான் நான் உங்களையும் நினைக்கிறேன். ரெண்டு பேர் சூப்பர். வணக்கம், ஹாய், வணக்கம், வாழ்க வளமுடன் நலமுடன். அப்புறம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா? சாமி கும்பிட்டாச்சா? ஒரு லைக் பண்ணுங்களேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். பிடிச்சிருந்தா தான் யாராச்சும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுவாங்க இல்லையா? பிடிக்காதவங்களாம் நம்ம சேனலுக்கு லைக் பண்ண மாட்டாங்க, அது தெரியும். ஓகே, தொடர்ந்து பயணிப்போம். நல்லதை மட்டும் செய்து, நல்லதை மட்டும் சிந்தித்து, நல்லதை மட்டுமே பேசுவோம். யாருக்கும் கெட்டது செய்ய வேணாம், யாருக்கும் கெட்டது நினைக்க கூட வேணாம். ம், எதுக்கு அவன் அவன் செய்யறது அவன் அவனுக்கே. என்னடா நல்லா போயிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். இன்னும் யாரும் இருபத்தி ஏழு பேர் லைவ் வந்தீங்க, டக்கு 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 டக்குன்னு அப்படியே ஜீரோ ஆயிடுச்சு. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், நம்ம சேனலுக்கா இருபத்தி ஏழு பேர் லைவ்ல இருக்காங்களா? இப்போ ஒரே ஒருத்தர் தான், அது கூட அப்பப்போ ஜீரோ ஆயிடுது. அதான் இருந்துச்சு முன்னாடி ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நாங்கள் லைவ் போடும்போது இருபத்தி ஏழு பேர், நிறைய பேரே இருந்தாங்க லைவ்ல. இப்போ கொஞ்ச நாள் போடாமல் விட்டேன், சேனலில் அப்படியே ஊற்றிக்கிச்சு. அதுக்கப்புறம் யாருமே லைவே வர்றதில்ல. சரி, நம்ம ட்ரை பண்ணுவோம், என்ன முயற்சி பண்ணுறது தானே நம்மளோட கடமை. அதற்கான பலன் கடவுள் கொடுப்பான். முயற்சி நம்ம போடணும், அதுக்கான பலனை கடவுள் கொடுப்பான். நிஜமாலுமே நான் அதை நம்புகிறேன். அதனால தான் தொடர்ந்து ஆடியன்ஸ் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். உங்கள் யாருக்காவது மனப்பாடமாக கந்த சஷ்டி கவசம் தெரியுமா?
எத்தனை பேர் சாமி கும்பிடும்போது சாமி பாட்டு பாடி சாமி கும்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லுங்க. நாங்கெல்லாம் வந்து சாமி கும்பிடும்போது சாமி பாட்டு போட்டு விட்ருவோம். போட்டுட்டு பின்னாடி பாடிட்டு அப்படியே சாமி கும்பிடுவோம். ஏன்னா எங்களுக்கு மனப்பாடமாக சாமி பாட்டு தெரியாது, அந்த ஸ்ருதி நயத்தோட பாடவும் தெரியாது. அதனால என்ன பண்ணுவோம், சாமி பாட்டு வந்து செல்லில் யூடியூப்ல வச்சுட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே அந்த பாட்டு ஓடிட்டே இருக்குமா, அப்படியே கூட சேர்ந்து நாங்களும் பாடிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு ஆராதனைலாம் முடிச்சுப்போம். நீங்கள் இது போல் சாமி வந்து பாட்டு பாடி சாமி கும்பிட்டுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அர்ச்சனை செய்யறது நான் சொல்லலை, அர்ச்சனை வந்து நமக்கு செய்ய தெரியாது, அதுக்குன்னு இருப்பாங்கல்ல ஐயருங்க, அதுக்குள்ளேயே படிச்சுட்டு வந்திருப்பாங்க. நமக்கு வந்து ம், பாட்டு நிறைய சினிமால பக்தி பாடல் இருக்குல்ல, அது கூட பாடலாம், தப்பு இல்லை. என்ன ஒருத்தவங்க போயிட்டே போயிட்டே வரீங்க, எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம சேனலு. என்ன ஆச்சு? சாப்பிட்டீங்களா நீங்க? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? வெளியே வச்சு லைவ் போடலான்னு நினச்சேன். வெளியில் வந்து பாட்டு நல்லா சவுண்ட் வச்சு போட்டு கேட்டுட்டு இருக்காங்க, அங்கே வேலை செய்கிறாங்க ஆளுங்க. அதால் வந்து நம்ம லைவ் போடும்போது அந்த பாட்டு எங்கேயாவது கொஞ்சம் சவுண்டு கேட்டுருச்சுன்னா உடனே நமக்கு காப்பி ரைட் வந்துடும். அதுக்காக தான் என்ன பண்ணேன், வேண்டாம் இன்னைக்கு வெளியே வச்சு லைவ் போட வேணான்னு வீட்டுக்குள்ளேயே வச்சு லைவ் போட்டுட்ருக்கேன். இன்னைக்குன்னு பார்த்து நம்ம ஆடியன்ஸ் யாருமே ஒருத்தர் கூட வரமாட்டேங்கிறீங்க. சரி, இன்னைக்கு ஒரு நல்ல நாள், கோயில் குளத்துக்கு போயிருப்பீங்க, குடும்பத்தோட இருப்பீங்க. ஓகே, சந்தோஷமா இருங்க, வாழ்த்துக்கள். இனி ஒரு பத்தே நிமிஷம் தான் நான் லைவ் போடுவேன், அதுக்கு மேலே என்னால் போட முடியாது. யாருமே இல்லாமல் நான் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு நானா பைத்தியமா? லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, எதுக்கு? ம் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு டைம் வேஸ்ட்டு. அப்புறம் என்ன, ஆ வீடியோஸ் தான் அதிகமாகிட்டு போகுது, சப்ஸ்கிரைபர்ஸும் ஒன்றும் அதிகமாகலை. இவ்வளோ கேட்குறேன்ல. ம் உங்களுக்கு நீங்கள் வந்து பக்தியோடு இருப்பீங்களா? உங்களுக்கு வந்து என்ன சொல்ல சொல்ல வரதே மறந்துச்சு. ஓகே, உங்களுக்கு சாமி கும்பிட்றது பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லுங்கள். எல்லாருமே சாமி கும்பிட மாட்டாங்க. இறை நம்பிக்கை ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. அதுதான் கேட்க வந்தேன். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா? இருந்துச்சுன்னா நீங்கள் சாமி கும்பிடுவீங்களா கும்பிட மாட்டீங்களா? ரெண்டு பேர் இருக்கீங்க, வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அப்படியே லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு எட்டு சப்ஸ்கிரைபர் வந்தால் நம்ம சேனல் வந்து ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணும். எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ரெண்டு சப்ஸ்கிரைபர் தாங்க வராங்க நம்ம சேனலுக்கு. ஆனால் நாங்களும் எஃபர்ட் போட்டு நிறைய வீடியோஸு, ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் நானும் எங்கள் பாப்பாவும் கஷ்டப்பட்டு நல்ல நல்ல ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுறோம். ஆனால் போட்டால் அதோட வியூஸ் என்ன தெரியுமா வரும்? ரெண்டு வியூஸ் மூணு வியூஸ் அப்படி தான், அதுலேயே ஸ்டாப் ஆயிரும். ஏதாவது ஒரு பத்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் தான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நாலாயிரம் அஞ்சாயிரம் வியூஸ் போகும்.
பத்து வீடியோ போடணும், அவ்வளோதான். அப்போ தான் ஒரு ஒரு வீடியோவாவது ரீச் ஆகும். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு சப்ஸ்கிரைபர் வராங்க, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வராங்க. அதெல்லாம் எப்படின்னு தெரியல. ஆனால் நமக்கு நல்ல விதமாக தான் பேசுகிறோம், நல்லா தான் பேசுகிறோம், நல்லது மட்டும் தான் செய்கிறோம். ஓகே, இருபத்தி ஒரு பேர் லைவ்ல இருக்கீங்க. நீங்கள் மனசு வச்சிங்கன்னா இன்னைக்கு என்னோட சேனல் ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணும். ஒரு எட்டு சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்குது. அப்படியே லைக் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை பேர் லைக் பண்ணீங்களோ அத்தனை பேர் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன யூடியூபரை பெரிய யூடியூபராக வளர்த்து விடுறதுல உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது தானே. பதினெட்டு பேர் ஏன் லைக் போட மாட்டேங்கிறீங்க? சரி, நீங்கள் எல்லாரும் விரதம் இருக்கீங்களா? உங்களுக்கு சாமி கும்பிட்றது பிடிக்குமா? கோயிலுக்கெல்லாம் போவீங்களா? வணக்கம், welcome to Namrita's family. நிறைய வீடியோஸ் இருக்குது, ஷார்ட்ஸ் வீடியோஸ் இருக்குது. நீங்கள் லைவ் முடிச்சுட்டு போகும்போது டைம் கிடைச்சா அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் திருத்திக்கிறோம், நிறைகள் இருந்தால் இன்னும் இன்னும் முயற்சி பண்ணி நல்ல நல்ல வீடியோஸ் போடுறோம். மூணு பேர் தான் இருக்கீங்க. இருபத்தி ஒரு பேர் வந்தாங்களா? அப்படியே குறைஞ்சி இப்போ மூணு பேர் இருக்கீங்க. சூப்பர், ரொம்ப நன்றி. இப்படி நம்ம கூட சேட் பண்ணலனா கூட ஆடியன்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால பேச முடியும். நம்ம பேசுறத கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பேச முடியும். ஜீரோவில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஆடியன்ஸு, நம்ம எப்படி பேச முடியும்? யார்கிட்ட பேசுறோம்? ஸோ அதெல்லாம் வந்து பெரிய கொடுமைங்க. அஞ்சு பேர் இருக்கீங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு வந்து வரலட்சுமி விரதம், அது இல்லாமல் இன்னைக்கு ஆடி வெள்ளி. நான் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். நீங்கள் நினச்ச காரியம், நீங்கள் கடவுள்கிட்ட வச்ச எல்லா காரியங்களும் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கைகூடி வரணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறட்டும். சாப்பிட்டீங்களா? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? நீங்களாம் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்படியே தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏழு பேர் இருக்கீங்க. உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். யாரெல்லாம் விரதம் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இதில் யாரெல்லாம் பிரதர் சிஸ்டர்னு சொல்லுங்கள். யாரும் பேசல. ஓகே, பரவாயில்ல, நீங்கள் மௌன விரதம் இருங்க. ஓகே, மூணு பேர் தான்மா கடைசி வரைக்கும் இருக்கீங்க. ரொம்ப நன்றிப்பா. பேசலைன்னா கூட சப்போர்ட்டிவாக நம்ம சேனல்ல இருக்கீங்க. நான் இருக்கேம்மா, நீ பேசுமா, நீ பேசுறத நான் கேட்குறேம்மா அப்படின்ட்டு இருக்கீங்களா? ரொம்ப நன்றி.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா? உங்களுக்கு இது ஒர்க்கிங் டைமா? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் லஞ்சே சாப்பிட்றலாம் என்ன? இன்னைக்கு அம்மனுக்கு உகந்த நாள். கண்டிப்பாக எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் நினச்ச காரியம் உங்களுக்கு கைகூடி வரும். அம்மன் கிட்ட என்ன வேண்டுறீங்களோ அது நிஜமாக நிறைவேறுங்க. போயிட்டு மனசார சாமி கும்பிடுங்க. யாருக்கும் எந்த கெட்டதும் மனசுல கூட நினைக்காதீங்க. நல்லதை செய்யுங்க, நல்லதை நினைங்க, நல்லதை பேசுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில அடுத்தடுத்த முன்னேற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். உடனே நீ என்ன பெரிய ஜோசியக்காரியா, நீ சொல்றதெல்லாம் நடந்துருமான்னு கேட்காதீங்க. நிஜமாலுமே ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஆற்றல் உண்டு. நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் நல்லதை நினச்சிக்கிட்டே இருக்கும்போது, நல்லதை பேசிக்கிட்டே இருக்கும்போது, உங்களை அறியாமே உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை முன்னேற்றம் அடைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வேணால் அதை நோட் பண்ணி பாருங்க. நான் அதை நோட் பண்ணியிருக்கேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நான் என் வாழ்க்கையில் இதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக தான் அந்த வார்த்தைகள் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுக்கான பலன் நிச்சயமாக எனக்கு தெரியுது, வித்தியாசம் தெரியுது. ஓகே, வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் சொன்னோடனே ஆடியன்ஸ் போயிட்டாங்க பார்த்தீங்களா? அந்த வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுங்களா? வாழ்க வளமுடன்ங்கிறது அவ்வளோ லேசான வார்த்தை கிடையாது. அந்த வார்த்தைக்கு உயிர் இருக்குங்க. வாழ்க வளமுடன்னா என்ன? அந்த வார்த்தையிலே ஆயிரம் வார்த்தை அர்த்தங்கள் அதில் அடங்கியிருக்கு. அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. வாழ்க வளமுடன் அப்படிங்கும்போது நீங்க மட்டும் இல்லை, உங்க எதிரில் இருக்கவங்களுமே நல்லா இருப்பாங்க. இப்ப நான் உங்களை பார்த்து வாழ்க வளமுடன் சொல்றேன் பார்த்தீங்களா? இந்த வார்த்தை அப்படியே ஆஹ் செவுத்துல அடிச்ச பந்து போல திரும்பி பல மடங்கா என்கிட்ட திரும்பி வரும். உங்களை பார்த்து நல்லா இருங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த வார்த்தை அப்படியே ரிட்டன் எனக்கும் வரும். நானும் நல்லா இருப்பேன். நீங்க நல்லா இருங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு உங்களை பார்த்து சொல்றேன்ல, அதே போல எனக்கும் எல்லாமே நல்லது நடக்கும், நானும் நல்லா இருப்பேன். அதனால தான் நான் எப்பவுமே எல்லாருமே இப்போ நம்ம ரீசெண்டாக நான் போட்ட எல்லா லைவுக்குமே வர ஆடியன்ஸ் எல்லாத்துக்குமே நான் அப்படி தான் சொல்லுவேன், வாழ்க வளமுடன், நலமுடன், நல்லா இருங்க, உங்க எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லது செய்யுங்க அப்படின்னு தான் நான் நிறைய ரிப்பீட்டடாக இதை தான் சொல்வேன். இதுக்கு நிஜமாலுமே பலன் இருக்கு. அதை நம்புறவங்க கண்டிப்பா அந்த பலன் உங்க கைக்கு வந்து சேரும். ஓ, இருபத்தேழு நிமிஷம் பேசிட்டோமா? பரவாயில்லையே. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, எப்படிரா பேசுறதுன்னு நினச்சேன். இருபத்தேழு நிமிஷம் பேசிட்டேனே, பரவாயில்லையே. என்னையே நான் தொ- தட்டி கொடுத்து பாராட்டிக்கிறேன்ப்பா. சூப்பர்மா, நல்லா பேசியிருக்கம்மா.
ஒருத்தவங்க ஒருத்தவங்க யாருப்பா? எட்டி எட்டி பார்த்துட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்களா? இல்லை புதுசு புதுசாக ஆடியன்ஸ் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்களான்னு தெரியல. நீங்கள் யார் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் நல்லா இருங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கட்டும், நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறட்டும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கட்டும். நீங்கள் நினச்சது நடக்க நீங்கள் போயிட்டு அம்மா கோயிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனை போட்டுட்டு வாங்க. ஏதாவது பெரிய பெரிய கோயிலுக்கு போயிட்டு க்யூவில் நிற்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் போகிற வழியில் ரோட்டோரத்தில் ஒரு பாதுகாப்பு கூட இல்லாமல் ஒரு கல் சிலையை வச்சு மட்டும் சாமி கும்பிடுவாங்கள்ல, அங்கே கூட போயிட்டு அழகாக ஒரு கற்பூரம் ஏற்றி மனசார வேண்டுதலை வச்சுட்டு சாமி கும்பிட்டு வாங்க. நிஜமாலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்ம பெரிய பெரிய கோயிலில் போயிட்டு உண்டியலில் காசு போட்டு ஐயர்கிட்ட காசு கொடுத்து அப்படியே தட்டு நிறைய பூ பழங்களோட வச்சு தான் அர்ச்சனை பண்ணாதான் சாமி நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாருன்னு கிடையாது. ஒரு கல்லை பார்த்து ஒரு மரத்துக்கு அடியில் கல் வச்சு விபூதி குங்குமம் வச்சு சாமின்னு சிலையெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அங்கே போயிட்டு கூட நீங்கள் மனமுருகி வேண்டுனா கூட அது கூட உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். அது கூட உங்களை ஆசீர்வாதமாக எல்லா விஷயமும் மாற்றி விடும். ஓகே, இன்னும் ஒரு நிமிஷம் பேசிட்டு போயிடலாம். காலையில் வந்தவங்க இப்போ இந்த லைவ்க்கு வர்றதில்ல. ஒருவேளை நான் லைவ் போடுறதே தெரியாதோ? மார்னிங் லைவ் வந்து ஆடியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸும் சொல்லக்கூடாது, ஆடியன்ஸ் சொல்லக்கூடாது. Namrita ஃபேமிலியோட ஃபேமிலிஸ், யூடியூப் ஃபேமிலிஸ். ம் ஒருத்தவங்க இருக்கீங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? Super super super. Okay, வாழ்க வளமுடன் நலமுடன். எண்ணம் போல் வாழ்க்கை, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, எல்லாம் நன்மைக்கே. மீண்டும் ஒரு அடுத்த நேரலையில் சந்திப்போம். அதுவரையும் உங்களுடன் நான் Namrita's family. பாய்.